Vallioor Fathima சர்ச்சுக்கு நியர் பின்னாடி சூப்பரான ஒரு பழைய வீடு தான் கொண்டு வந்திருக்கோம். ஒரு 6 வருஷம் ஓல்டு ஹவுஸ் தான். நிறைய பேர் வள்ளியூர்ல எனக்கு பழைய வீடா இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு வள்ளியூருக்குள்ள மெயின் இடத்துல நல்ல ஊர்களுக்குள்ள, அதாவது வீடுகளுக்கு மத்தியில தான் எனக்கு வீடுகள் வேணும்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீட்டை கொண்டு வந்திருக்கோம். இந்த வீட்டை உள்ள எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு சொல்றேன். வீடியோ தொடர்ந்து பாருங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிடுங்க.
நம்ம JS Land Promoters மூலம் இன்னைக்கு இந்த வீடை தான் நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Vallioor Fathima சர்ச்சுக்கு நேர் பின்னாடி தான் இருக்குது. ஒரு 3 சென்ட் இடத்துல ஒரு 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. 2 பெட்ரூம் இருக்குது, ஒரு ஹால் இருக்குது, ஒரு பாத்ரூம் வெளியில் வச்சுருக்காங்க. வெளியிலுமே அவங்க கேட் எதுவுமே போடலை. காம்பவுண்டு சின்ன சின்ன வேலைகள் இருக்குது. கார் பார்க்கிங் அப்படி தேவைன்னா அந்த காம்பவுண்டை நம்ம எடுத்துகிட்டு கேட்டு போட்டு கார் பார்க்கிங் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு போர் போட்டிருக்காங்க, தண்ணி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கார்ப்பரேஷன் வாட்டரும் நம்மளுக்கு வருது. டெய்லி கார்ப்பரேஷன் வாட்டர் வருது. அதனால் தண்ணி பிரச்சனை இங்கே கிடையாது. இந்த வீடு கிழக்கு பார்த்து இந்த வீடு அமைச்சிருக்காங்க. இது ஒரு சின்ன ஹால். இந்த ஹால் அடுத்து நீங்கள் போனீங்கன்னா ஒரு பெட்ரூமு, அடுத்தால ஒரு சின்ன பெட்ரூமு, அடுத்தால உங்களுக்கு ஒரு கிச்சன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடை சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. வீடுமே பெயிண்டிங் ஒர்க்லாம் எல்லாமே இன்னும் சூப்பராக தான் இருக்குது. இப்போ தான் பெயிண்டிங் அடிச்சிருக்காங்க, நல்லா ரீஒர்க்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. சின்ன சின்ன ரீஒர்க் இருக்குந்தா நம்ம பண்ணிக்கிடலாம். அழகாக ரெடி பண்ணி விட்ருக்காங்க பாருங்கள். இந்த பெட்ரூம்லையுமே அருமையாக இருக்குது. கிச்சன் நல்லா பெரிய கிச்சனாக தான் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு செல்ஃப் எல்லாமே கிச்சனில் வந்துடும். பேக்லேயுமே நல்லா இருக்குது. நம்மளுக்கு பின்னாடி நிறைய இடங்கள் இருக்குது. இடங்கள் போட்டு தான் அந்த வீடை கட்டியிருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். நிறைய பேர் வள்ளியூரில் வீடு எனக்குன்னு வேணும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. வள்ளியூரில் தான் எனக்கு மெயினாக வேணும், நடந்து போகிற தூரத்தில் தான் இருக்கணும் பஸ் ஸ்டாண்டு அப்படின்னு சொன்னீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடை கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், ஹில் வியூ பாயிண்ட்லாம் எப்படி இருக்கு பாருங்கள். சூப்பராக வீடுகள் மத்தியில் தான் இருக்குது. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you மக்களே.